வசதி இல்லாத ஒரு குடும்பத்துல பிறந்து ஹோட்டல் சப்ளையராக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு ஒரு ஹோட்டல் அதிபராகவே உயர்ந்து அதுல கிடைச்ச பணத்தை இந்த சமுதாயத்துல ஏராளமான நற்பணிகள் செய்வதற்காக செலவிட்டவர் தான் கே ஆர் விஸ்வநாத ஐயர் அவர்கள். ஏப்ரல் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அன்னைக்கு பாலக்காடு மாவட்டம் காவச்சேரிங்கிற கிராமத்துல பிறந்தார். இவருடைய தந்தையார் ராமலிங்க வாத்தியார், தாயார் மீனாட்சி. தன்னுடைய பள்ளி படிப்பை முடிச்ச உடனே சென்னைக்கு வேலை தேடுறதுக்காக வராரு. அங்க ஜார்ஜ் டவுன்ல இருந்த ஒரு ஹோட்டல்ல சப்ளையரா வேலையில சேர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு தம்புச்செட்டி தெருவுல தானே சொந்தமா ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறாரு. நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை டி நகர்ல அந்த ஹோட்டலுடைய இன்னொரு கிளைய ஓபன் பண்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு லக்ஷ்மி அம்மாளை திருமணம் செய்து கொள்கிறார். விஸ்வநாத ஐயர் தரத்திற்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்ததால அவருடைய ஹோட்டல் மிக விரைவிலேயே பிரசித்தி பெற்றது. இவர் டி நகர் சிவவிஷ்ணு ஆலய நிர்வாக குழுவினுடைய உறுப்பினராகி அந்த கோவிலுக்கு பதினாறு கால் மண்டபமும் இரண்டு கோபுரங்களும் கட்டி ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய திருக்கரங்களால கும்பாபிஷேகமும் நடத்தி வச்சார். காஞ்சி பரமாச்சாரியாளுடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஓலைச்சுவடிகளாக இருந்த சாம வேத பாஷ்யங்களை புத்தகமாக அச்சிடுவதற்கு ஸ்ருதி ஸ்மிருதி புராண பிரச்சார சமிதி அப்படிங்கிற ஒரு அமைப்பை தொடங்கி அதனுடைய காரியதரிசியாகவும் பொறுப்பேற்றார். காஞ்சி ஸ்ரீ மடத்துக்கு வேண்டிய புத்தகங்கள் பலவற்றை இலவசமாகவே கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய கனகாபிஷேகத்திற்கு இவருடைய முயற்சி அப்படிங்கிறது பெரிய அளவுல இருந்தது. சிறப்பாக நடத்தி வச்சார். காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கீழம்பிங்கிற கிராமத்துல ஒரு சாம வேத பாடசாலையை திறம்பட நிர்வகித்து வந்தார். சென்னை ராமகிருஷ்ணா உயர்நிலை பள்ளி மாணவர்களுக்கு நிதியுதவி அளித்தார். ஒவ்வொரு ஆண்டும் சிதம்பரம் கோவில்ல திருப்பாவாடை பூஜை செய்து முன்னூறு தீட்சிதர் குடும்பங்களுக்கு உணவளிக்கக்கூடிய நற்பணியையும் இவர் மேற்கொண்டார். வைத்தீஸ்வரன் கோவில், திருக்கடையூர் கோவில், மயிலாப்பூர் சாய்பாபா கோவில் இப்படின்னு பல கோவில்களுக்கு இவர் திருப்பணியாற்றியிருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி அன்னைக்கு சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கைதிகளுக்கு இனிப்புகள் வழங்குவதையும் இவர் வழக்கமாக கொண்டிருந்தவர். காஞ்சி பெரியவாளுடைய ஆசி பெற்ற பிடி அரிசி திட்டம் செயல்பட உதவியவர் இவர். குருவாயூர் கிருஷ்ணன் கோவில்ல பிரதிஷ்டை செய்வதற்காக ஆதிசங்கரருடைய சிலையை தமிழகம் முழுவதும் ஊர்வலமாக எடுத்து சென்றதில் இவருடைய பங்கும் இருந்தது. திருவண்ணாமலை மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மடத்தை காஞ்சிபுரத்துல அமைக்கிறதுலயும் பெரும் பங்காற்றியவர். கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல எழுபது மூட்டை அரிசியை வடித்து அன்னாபிஷேகம் செய்தவரும் இவர்தான். சென்னை டி நகர்ல இருக்கக்கூடிய சக்கர விநாயகர் ஆலய திருப்பணிகளிலும் இவர் பங்கு வகித்தார். ஆழ்ந்த குரு பக்தியும் தர்ம சிந்தனையும் கொண்ட இவர் ஜனவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு அன்று காலமானார்.